இதயம் காப்போம் கவிதை. வாழ்வின் நொடிக்கெல்லாம் விடியல் தருவது இதயமே. மானுட பிறவிக்கெல்லாம் இதயமே இமயம் ஆகுமே. துள்ளி எழும் கனவெல்லாம் இதயத்தால் பழுதடையாமல் இருக்க சில வழிகளை வழிமொழிகின்றேன். எளிதான நடைப்பயிற்சிதனை தினந்தோறும் முயற்சி செய்க. கோப்பையிலிருந்து உறிஞ்சி குடிக்க மது என்ற விஷம் வேண்டாமே. பக்குவமான பச்சை தேநீர் போதுமே. பகைத்தலை விட புகைத்தலே தீது. இது உடலின் இயக்கத்தை சரித்துவிடும். சரித்திரம் படைத்திருந்தாலும் தரித்திரம் பிடித்திருந்தாலும் இதய நோய் இல்லை என்றால் நம் ஆயுள் ரேகை கெட்டிதானே. நீவீர் உணர்ச்சி குவியலாயிருந்தால் உயர் இரத்த அழுத்தம் கூடும். அதுவே இதயத்தை வந்து சாடும். சுவையூட்டும் உப்பும் சர்க்கரையும் அளவுக்கு மிஞ்சினால் விஷமாய் மாறும். வருடத்தில் இருமுறை முழு உடல் பரிசோதனை உமக்கு என்றும் தராது வேதனை. பழங்கள், தானியங்கள், மீன் உணவு, காய்கறிகள் காலத்தின் கட்டாயமல்ல, அவை இதயத்திற்கு கட்டாயமானவை. மரபுசார் உணவுகள் மார்பில் சுரக்கும் தாய்ப்பாலாகும். துரித உணவுகள் இறுதி பயண ஊர்திகளாகும். நம் உடலின் மையம் இதயமாகும். இதயத்தின் கவசம் நம் கவனமே ஆகும். நன்றி, வணக்கம்.
மதிப்பற்றது. அந்த விலை மதிப்பற்ற உயிரை காக்கும் சக்தி உங்கள் கைகளில் உள்ளது. சிபிஆர் மூலம் மருத்துவ அவசர நிலை எப்போது யாருக்கு வரும் என்று தெரியாது. நீங்கள் பொதுவெளியில் செல்லும் போது யாரேனும் மயங்கி நிலை குலைந்து விழுவதைக் கண்டால்
முதலில் சுற்றுப்புறம் பாதுகாப்பானதாக உள்ளதா என கவனிக்கவும். அவரது தோள்களை தட்டி சுயநினைவில் உள்ளாரா என கவனிக்கவும். சுயநினைவில் இல்லை எனில் அருகில் யாரேனும் இருந்தால் ஆம்புலன்ஸ் 108 அழைக்கவும். 3 மற்றும் இதய துடிப்பு உள்ளதா என கவனிக்கவும். மூச்சு மற்றும் இதய துடிப்பு இல்லை எனில் உடனடியாக CPR செய்ய ஆரம்பிக்கவும். நெஞ்சு எலும்பின் கீழ்ப்பகுதியில் ஒரு கையின் பாதத்தை வைத்து மற்றொரு கையினை கோர்த்து CPR செய்யவும். கைமுட்டிகள் மடங்காமல் நேராக வைத்து CPR செய்ய வேண்டும். 5 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு அழுத்தங்கள் இருக்க வேண்டும். ஒரு நிமிடத்திற்கு 100 முதல் 120 அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும். உதவிக்கு யாரேனும் இருந்தால் 30 அழுத்தத்திற்கு ஒரு முறை 2 தடவை மூச்சு கொடுக்க வேண்டும். மீண்டும் CPR செய்ய தொடங்கவும். ஆம்புலன்ஸ் வரும் வரை CPR தொடர வேண்டும். வாயோடு வாய் வைத்து மூச்சு கொடுக்க அசௌகரியமாக இருப்பின் CPR மார்பு அழுத்தங்கள் மட்டும் கொடுத்தால் போதுமானது.
ஒரு நபர் கற்றுக்கொள்வதன் மூலம் 10 நபருக்கு கற்றுக் கொடுக்கலாம். 10 நபர் கற்றுக்கொள்வதன் மூலம் 100 நபருக்கு கற்றுக் கொடுக்கலாம். இந்த சங்கிலி தொடர் தொடர்ந்தால் மாரடைப்பின் முதலுதவி சிகிச்சையில் நம்மாலும் பெரிய மாற்றங்களை நிகழ்த்த இயலும். இறைவன் தந்த அருட்கொடை இருதயம். அதை பேணி காக்க இதயாலயாவோடு கைகோர்ப்போம். நன்றி.